நவம்பர் இருபத்தி மூன்று அல்லது இருபத்தி நான்காம் தேதிகளில் தெற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை பெய்து வரும் சூழலில் பரவலாக மழை இன்னும் தீவிரம் அடையவில்லை. கடந்த சில தினங்களுக்கு முன்பு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி மழையை கொடுக்கவில்லை என்றாலும் நேற்று முன்தினம் முதல் கிழக்கு திசை காற்றினால் தமிழகத்தின் மழை பெய்து வருவதை பார்க்க முடிகிறது. அதிலும் தென், மேற்கு, டெல்டா, வட கடலோர மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று டெல்டா மாவட்டங்களில் மழை தொடரும் எனவும் சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களில் இன்றுடன் மழை விலகும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாளை கடலூர் உள்ளிட்ட சில பகுதிகளிலும் நாளை மறுதினம் டெல்டா, மேற்கு மாவட்டங்களிலும் மழை விலகும் எனவும் தனியார் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னையில் இன்று இரவில் இருந்தும் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக வருகிற இருபதாம் தேதியில் இருந்தும் பருவமழை குறைந்து பனிப்பொழிவு தொடங்கும் என்றும் அதன் தொடர்ச்சியாக வருகிற இருபத்தி மூன்று அல்லது இருபத்தி நான்காம் தேதிகளில் தெற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தாழ்வு மண்டலமாகவோ அல்லது புயலாகவோ வலுப்பெறலாம் என்றும் இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் பருவமழை தீவிரமடைய தொடங்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.